நன்றாக கவனியுங்கள். பேராயர் ஃபுல்டன் ஷீன் அன்னை மீது அளப்பரிய அன்பு கொண்டிருந்த பேராயர், மிகப்பெரிய மறையுரையாளர். எத்தனையோ புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார். வானொலி நிகழ்வுகளிலே பேசியிருக்கிறார். எத்தனையோ உள்ளங்களை தன்னுடைய இறை வார்த்தை பகிர்வின் மூலம் அவர் தொட்டிருக்கிறார். அந்த பேராயர் சொல்லுவார், மிக அருமையாக சொல்வார், இந்த உலகத்தை இயேசு கிறிஸ்து மீட்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் மூன்று மணி நேரம் மாத்திரமே. அவருடைய பாடுகள், இறப்பு, சிலுவையிலே அவர் பட்ட அந்த பாடுகளின் நேரம் வெறும் மூன்று மணி நேரம். அந்த பாடுகள் தான் நமக்கு மீட்பை கொண்டு வந்தது. நம்மை மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் மூன்று மணி நேரம் மாத்திரமே. இந்த உலகத்திலே நற்செய்தியை அறிவிப்பதற்காக, இறையரசின் செய்திகளை கொடுப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் மூன்று ஆண்டுகள். அவருடைய பணி வாழ்க்கை எத்தனை ஆண்டுகள்? மூன்று ஆண்டுகள். நம்மை மீட்பதற்கு மூன்று மணி நேரமும் இறையரசை போதிக்க மூன்று ஆண்டுகளும் எடுத்துக்கொண்ட இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயோடு இருப்பதற்காக முப்பது ஆண்டுகளை அவர் எடுத்துக்கொண்டார். எத்தனை ஆண்டுகள்? நல்லா கவனிங்க. நம்மை மீட்பதற்கு வெறும் மூன்று மணி நேரம் மட்டும்தான் அவருக்கு தேவையாக இருந்தது. நற்செய்தியை அறிவிக்க மூன்று ஆண்டுகள் தான் அவருக்கு தேவையாக இருந்தது. ஆனால் தன்னுடைய தாயோடு இணைந்து வாழ்வதற்காக அவர் முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொண்டார். இப்போ சொல்லுங்க, யாரு யாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்? இயேசு தன்னுடைய தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இயேசு தன்னுடைய தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தார். எனவேதான் முப்பத்தி மூன்று ஆண்டு கால இந்த உலக வாழ்க்கையிலே இயேசு தன்னுடைய தாயோடு முப்பது வருடங்களை செலவு செய்திருக்கிறார்.